ரொம்ப வருத்தமாக இருக்குதுங்க. ஒரு சுமாரான சீசன் விளையாடிட்டு இருக்காரு virat kohli. ச்சே அப்படின்னு சொல்லும் போதே தெரியுது, சுமாரான சீசன்னா Virat Kohli-யை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு ஆரஞ்சு கேப் லிஸ்ட்ல டாப் 10க்குள்ள வந்துடுது. அதுதான் சுமார் Virat Kohli-க்கு. பல பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க virat kohli இந்த வருஷம் வந்துட்டு கொஞ்சம் ஒரு மாதிரி விளாடுறாரு, ஓகேவா, நிறைய கொஞ்சம் ஸ்ட்ரைக் ரேட் கம்மியாக இருக்குது, ரன்ஸு நிறைய வரமாட்டேங்குதுப்பா, பழைய virat kohli இல்லையே, அப்பப்போ வேறு சிங்கிள் டிஜிட்டில் அவுட் ஆகிடா, இப்படி சொல்லிக்கிட்டே இருக்க இந்த பக்கம் சரியா என்னதான் Virat Kohli-யுடைய ஸ்டாட்ஸ்ன்னு பார்த்தா ஆரஞ்சு கேப் லிஸ்ட்டில் டாப் 5ல வந்துடுறாரு. 6க்கு போகிறாரு, 5க்கு வராரு, அப்படி அப்படி மாறி மாறி. இப்போ நான் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது அவர் வந்து 5வது இடத்துல இருக்கிறாரு. எனக்கு புரியலை அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ virat kohli அப்படின்றவர் ஒரு சுமாரான சீசனாக விளையாடினாலே வந்துட்டு டாப் 10க்குள்ளே இருக்கிறார் அப்படின்னா இது நம்ம என்னன்னு சொல்கிறது? அப்போது அவர் மேலே இருக்கக்கூடிய எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்குது. இது வந்து நம்ம இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்லேயே ஆல்ரெடி பார்த்துட்டோம். என்னதான் அவர் வந்து அடித்தாலும் virat kohli கொஞ்சம் சரியாக அடிக்கலப்பா, அன்னைக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி அவுட் ஆஃப் ஃபார்மில் இருக்கிறார். எவ்வளோக்கு அடித்தார்? ஆஃப் செஞ்சுரி போட்டிருக்காருப்பா. புரியல. ஆஃப் செஞ்சுரிங்கிறதே எங்கள் தலைவனுக்கெல்லாம் அவுட் ஆஃப் ஃபார்ம் தாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் மேலே வச்சிருக்கிற எதிர்பார்ப்புகள்ன்றது ஒன்று. இன்னொன்று அவரே வந்து அவருக்கு செட் பண்ணிருக்கிற அந்த ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, நான் வந்து இவ்வளோ அடிப்பேன்டா மினிமமாக அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த ஒரு ஒரு ரன் மெஷினாக virat kohli வந்து சும்மா சொல்லலை அந்த பேர் வச்சு ரன் மெஷின் அப்படிங்கிறது உண்மையாகவே அவர் அப்படி தான் இருந்திருக்காரு. ஸோ அதுவும் வந்து சேஸ் மாஸ்டர், ரன் மெஷின் இப்படின்ற இந்த பேர்களுக்காகவே வந்துட்டு இருக்கிற ஒரு virat kohli எப்பயாவது லைட்டாக ஆடலாம் கூட நமக்கு வந்துட்டு இது ஆடலை போல இருக்கு, ஆடலை மாப்பிள்ள ஒரு அப்படின்ற மாதிரி ஆயிருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் ஒரு 59, ஒரு 62, ஒரு 67 சொல்லி அவருடைய ஸ்கோர்லாம் வந்துட்டு ஒரு 3 ஹாஃப் செஞ்சுரி போட்டார். விளையாடி முடித்த 7 இன்னிங்ஸில் 3 ஹாஃப் செஞ்சுரி. மிச்ச நாளில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சிங்கிள் டிஜிட் போயிருக்கு. அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஒரு ஒரு 22 13 பால் நினைக்கிறேன், 29 பாலில் 31 சிஎஸ்கே கூட விளாடினது. அப்புறம் அந்த இவங்க கூட வந்து பஞ்சாப் கிங்ஸோட இப்போ 1 ரனில் அவுட் ஆனது. அது இல்லாமல் வந்துட்டு ஜிடி கூட வந்து ஒரு 7 ரனில் அவுட் ஆனது. அது இல்லாமல் 14 பாலில் 22 அடிச்சிருக்காரு டிசி கூட. பட் இருந்தாலுமே இது ஒரு சுமாரான சீசனாக தெரியுதுங்கிறது தான் Virat Kohli-யுடைய ஒரு மேஜிக் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அவருடைய டிஸ்மிசல்ஸ் நம்ம பார்ப்போம், என்ன மாதிரி virat kohli அவுட் ஆயிருக்கிறார், அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இப்போ இதுக்கு மேலே நம்ம கோயிங் ஃபார்வர்ட் virat kohli என்ன விஷயங்களில் பார்க்கணும் அப்படின்னா நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம். இந்த BGT சீரீஸில் Virat Kohli-யுடைய டிஸ்மிசல்ஸ் எல்லாம் எப்படி ஒரு மாதிரி சிமிலர் பேட்டர்னில் இருந்துச்சோ, outside the off stump, fifth stump, sixth ஸ்டம்புக்கு போட்டால் அதை சேஸ் பண்ணி கீப்பர் கேட்ச், ஸ்லிப் கேட்ச் கொடுப்பான்ற ஒரு பேட்டர்ன் இருந்துச்சு. இந்த முறை பார்த்தாலுமே இந்த ஒரு 7 விக்கெட்டு ஒரு பேட்டர்ன் இருக்குது. அவருக்கு கரெக்டாக ஒரு விதத்திலேயே தான் அவங்க விடுவாங்க, எல்லாமே லெக் சைடு.
இப்போ விக்கெட்டோட டிஸ்மிசல் ஸ்க்ரீன்ஷாட்ஸை நீங்கள் பாருங்கள். ஸோ இப்போ இதில் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு இப்போ இன்றைக்கி அவுட் ஆனது. இதில் பார்த்தீங்கன்னா வந்து லைட்டாக ஸ்டெப் டவுன் பண்ணி லெக் சைடில் தூக்கி அடிக்க பார்த்தாரு, டாப் ஆகி லாபால் கேட்ச். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நூர் அகமது கூட சிஎஸ்கேவோடைய இதில் பாருங்கள், அதுலேயும் வந்து நல்லா ஃப்ரண்ட் ஃபுட் ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் பண்ணி லெக்கில் இப்படி தூக்கி அடிக்க பார்க்குறாரு, அவுட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக ஆன் the ரைஸில் வந்து நின்றுக்கிட்டு ஜிடி கூட மேட்ச்சில் வந்து இப்படி அடிக்க பார்க்குறாரு, அதுலேயும் அவுட்டு லெக்கில். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஆஃப் ஸ்டம்பில் வந்த பாலை போய் நல்லா விரட்டி இப்படி திருப்பி அடிக்க பார்க்குறாரு இதில் மும்பை இந்தியன்ஸ் மேட்ச்சில், அதுலேயும் அதே மாதிரி தான் அவுட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டிசி மேட்ச்லேயும் நல்லா ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு இல்லை லெஃப்ட்டுக்காக நல்லா இது பண்ணி பெண்ட் ஆகி லெஃப்ட்டில் தள்ள பார்க்குறாரு, அதுவும் அதே மாதிரி தான் அவுட். ஸோ இப்போ Virat Kohli யோட இந்த விக்கெட் பேட்டர்ன் 5 விக்கெட்டுமே இப்படி தான் இருந்திருக்குது. மிச்சம் 2 இன்னிங்ஸில் not out, அது கேகேஆர் மேட்ச் ஆகட்டும் ஆர்ஆர் மேட்ச் ஆகட்டும். ஸோ இதுதான் வந்து Virat Kohli யோடைய விக்கெட்ஸ் பேட்டர்னாக இருந்திருக்கு. ஸோ இனிமேல் அடுத்தடுத்த மேட்ச்களில் Virat Kohli விக்கெட்ஸ் பேட்டர்ன் எப்படி இருக்குது, இதே மாதிரி தான் அவுட் ஆறாரா, என்ன நடக்குது அப்படின்றதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். பட் இருந்தாலும் ஆல்ரெடி தலைமை டாப் 5, 6, 7 அந்த ரேஞ்சில் இருக்குது ஆரஞ்சு கேப்லங்கிறது தான் அவருடைய ஃபெயிலியர். வருத்தமாக இருக்குல்ல. ஸோ virat kohli ரசிகர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த சேனலுக்கு இது மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, உங்களுடைய virat kohli ஃபேன்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோ நான் உங்களுக்கு பார்க்குறேன். அது வரை விடைபெறுவது உங்கள். ஓகே, பாய்.